இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் அவ்வதிகாரம் முடிய நாம் வாசிக்கின்ற போது, நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஜனங்களின் நிலைப்பாடுகளை குறித்து ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஜனங்களின் சகல அருவருப்புகளை குறித்தும், சோரம் போன இருதயங்களை குறித்தும், விக்கிரக வழிபாட்டை குறித்தும், அதன் விளைவுகளை குறித்தும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் நன்றாய் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்கள் தேவனை விட்டு விலகி செல்லுகின்ற காரியங்களையும், பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனையிலே விழுந்து கிடப்பதையும், உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து வாழ்வதையும் குறித்தும், அவருடைய இருதயம் கர்த்தரை விட்டு விலகி சோரம் போன ஒரு நிலைப்பாட்டை குறித்தும் வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கும் கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடாமல் அல்லது கர்த்தருடைய பாதையிலே நடவாமல் கர்த்தராகிய ஆண்டவரை விட்டு விலகி செல்லுகிற அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக பொருளாசையை அவர்கள் விரும்புகின்ற காரியம், அது மாத்திரமல்ல, தங்கள் இருதயம் விரும்புகின்ற எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற தன்மையை குறித்து கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை அனுதினமும் ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் வாரத்திற்கு ஒரு முறை போதும் என்ற அந்த நிலைப்பாட்டிலே வாழுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், கர்த்தரின் ஜனங்களுடைய இருதயம் தேவனை விட்டு விலகிச் செல்லுகிற ஒரு அனுபவத்தை குறிப்பதாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லுகிறார். ஒருவேளை கர்த்தருடைய ஜனங்களே ஆண்டவரை விட்டு விலை விலகி வேதத்தை வெறுத்து வாழுகின்ற அந்த நிலைப்பாட்டிலே காணப்படுகின்ற பொழுது அதனுடைய விளைவு என்னவென்றால் பஞ்சம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கொள்ளை நோய், திடீரென்று மாறிக்கொள்ளுகின்ற நோய்களை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். கொரோனா நோயை குறித்து நாம் நன்றாவே அறிந்திருக்கிறோம். அது போன்ற நோய்கள், அது மாத்திரமல்ல இயற்கை சீற்றங்கள், சுனாமி போன்றவைகள் அப்படியே ஒருவேளை அது நடைபெறுகின்ற பொழுது, அல்லது நில அதிர்வுகள், நில பூமி அதிர்ச்சிகள் நடைபெறுகின்ற பொழுது அப்படியே எல்லாவற்றையும் பூமி விழுங்கி போடுகின்ற ஒரு காட்சி. மலை சரிவுகளிலே மலை சரிவு ஏற்படுகின்ற பொழுது அதை சுற்றி உள்ள பட்டணங்கள், கிராமங்கள் மூழ்கி போகின்ற ஒரு காட்சியை நாம் கண்டுகொண்டே இருக்கிறோம். இதற்கு அடிப்படை என்னவென்றால், கர்த்தருடைய ஜனங்கள், மற்றவர்களை விட்டு விடுங்கள், ஆனால் கர்த்தருடைய ஜனங்கள் தேவனை விட்டு விலகுகின்ற பொழுது ஆண்டவர் அநேக காரியங்களை இந்த பூமியிலே அனுமதிக்கிறார். குறிப்பாக குற்றமற்ற ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது அது யாராயிருந்தாலும் ஆண்டவர் அதை குறித்து தீர்ப்பு செய்ய வல்லமை உடையவராக காணப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி ஆசீர்வாதத்தை குறித்தே பேசி பழகிவிட்டோம். காரணம் என்னவென்றால், நாம் அதிகமாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்பதில்லை. யாரெல்லாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் தம்முடைய ஜனங்களின் செயல்பாடுகளை விளக்குகிறவராக காணப்படுகிறார். ஒருவேளை கர்த்தருடைய நாமத்தினாலே நீ செல்லுகின்ற பாதை சரியில்லை, நீ தேவனை விட்டு விலகி செல்லுகிறாய் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையை கேட்கிறவர்கள், கேட்டு தங்களை திருப்பிக் கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது மாத்திரமே ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு அறிவிக்கிறவராக காணப்படுகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருப்போம். ஜனங்களின் மனம் திரும்புதலுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே நாம் விழுந்து கிடப்போம். ஆண்டவர் வார்த்தைகளை அனுப்பி அவர்களை குணப்படுத்துவார். அவர்கள் மீண்டும் கர்த்தரை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு சத்துவத்தை கொடுப்பார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனைக்குள்ளே கிடக்கிறோமா? அல்லது நம்முடைய இருதயம் விரும்புகின்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தரை நோக்கி பார்ப்போம். இந்த உலக வாழ்க்கை ஒரு சதம் அல்ல. இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை உண்டு என்பதை அறிந்து கொள்வோம். நம்மை கர்த்தரண்டை திருப்பிக் கொள்வோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஒருவேளை இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்தியமான அழிவில்லாத ஒரு ராஜ்யத்திலே சேரும்படியான சிலாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.